ம் ஏன் நிப்பாட்டிக்கிற? உனக்கு என்ன வேலை? ஓ, பஞ்சு மிட்டாய் அது வாங்கிக்கலாம்.
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாய் இல்லை அது. ஏ ஓ பையா, பாப்பா பாப்பா, பஞ்சு மிட்டாய் இல்லைப்பா, அது வேற என்னமாப்பா. ஆமா, இப்போ ஃபாலோ பண்றதுப்பா.
நான் மூணு பேர் தான் ஃபாலோ பண்றேங்க.
பரவாயில்ல. தமிழ் புரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியும்.
இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாலோ பண்றீங்க, சூப்பர்.
ம்
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ம் ராஜஸ்தான்.
நீங்கள் என்ன ஊர்? ராஜஸ்தான். ராஜஸ்தான்
ம்
ராஜஸ்தான்லாம் சொல்லாதீங்க, ஒரு நம்மளை அடிப்பார், அங்கேருந்து வந்து வேலை பார்க்குறாங்க.
அங்கே எது வேணாம் தான் அழைச்சிட்டு போ.
ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுத்துருங்க. ஃபஸ்ட் டைம் வீடியோவில் கண்ணாடி போட போகிறேன், எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா சொல்லு. கேமரா மக்கள்கிட்ட காட்ட போகிறேன். நல்லா இருக்கா? ம், ஏன் மறைக்க பாரு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா தான்ப்பா இருக்கு.
ம் கருப்பு கண்ணாடி போடுறது நல்லா இருக்கு.
சரி வா, அப்படியே வீடியோ வா. உண்மையிலேயே கண்ணாடி வர அளவுக்கு பார்க்க நல்லா தான் நீட்டாக இருக்க. ஃப்ரேம் தான் கொஞ்சம் பெருசாக இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம்.
ஏன் இன்னும் கொஞ்சம் பெருசாக வாங்கிடணும்.
சரி சொல்லு, வணக்கம் சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை பற்றி வந்து ப்ராப்பராக, நம்மளை பற்றி வந்து ப்ராப்பராக யாருக்கும் தெரியலப்பா.
சரி,
இவங்க என்ன ஊர், இவங்க குடும்பத்தில் எத்தனை பேர், அதெல்லாம் அப்படியே நம்ம டீட்டெயிலாக சொல்லிடலான்ட்டு தான் இந்த வீடியோ.
நீ சொல்ல வேண்டியது நீ கிளியரா
அதான் இப்போ அதை தான் ஒரு வீடியோவாக சொல்ல போகிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களே, நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்பா தான் என்ன ஊர், நம்ம
கீழே வரணும்.
கீழவண்ணம், அரியலூர் மாவட்டத்தில் கீழவண்ணம் கிராமம் நாங்கள். இந்த கிராமம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழப்பழுவூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் என்னென்ன ஊர்களெலாம் கொஞ்சம் பெரிய ஊர்னு சொல்கிறேன் கேட்டுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஏலாக்குறிச்சி ஒரு ஊர், அதுவும் நம்ம பக்கத்தில் கொஞ்சம் அது பெரிய ஊர். அந்தாண்ட திருமானூர். இந்த சைடு எடுத்திங்கன்னா கைகாட்டி, பொய்யூர், இதுக்கு சரௌண்டிங்கில் பக்கத்தில் தான் நம்ம வில்லேஜ் இருக்குது. இதான் நம்ம ஊர் கீழவண்ணம். அப்புறம் வந்து நம்ம வீட்டில் வந்து யார் யார் இருக்காங்க, ஏன் யாரையுமே நீங்கள் அதிகமாக காட்ட மாட்டுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஃபஸ்ட்டு வந்து பாப்பா இப்படியே போமா, அங்கே ரோட்டில் வண்டிலாம் போகுது.
ஏன் நம்ம வீட்டு முன்னாடி வண்டிலாம் போகுதுன்னு காட்டினாங்க. இப்போ
சரி சொல்லு, நம்ம வீட்டில் மொத்தம் எத்தனை பேர்ப்பா சொல்லுப்பா,
மொத்தம் எத்தனை பேர் உனக்கு இல்லையா? நீ தான் சொல்லணும்.
சொல்லு.
மொத்தம் அஞ்சு பேர்.
ம், மொத்தம் அஞ்சு பேர். பாப்பா ஒருத்தவங்க கட்டி கொடுத்தாச்சு, மீதி நான், அண்ணா, அம்மா, அப்பா,
தண்ணி இருந்துச்சுல அப்பயும் அந்த அஞ்சு பேர் இருக்குல்ல.
அண்ணி வந்துட்டான். ஆ, அஞ்சு பேர். நீங்கள் வந்து மொத்தமாக ஏன் வந்து யாரையுமே வந்து வீடியோவில் காட்ட மாட்டீங்க, அப்பா அம்மாவோட சரி அப்படின்னு சில பேர் நினைப்பீங்க. அதுக்கு வந்து மெயின் ரீசன் என்னன்னா, நானும் அப்பாவும் வீடியோவில் இருக்கோம், ஓகேங்களா. இப்போ ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்துன்னா என்னோடையும் அப்பாவோடையும் போயிடும். அது சரி ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அதுவே ஒரு அதான் மற்றவங்கள அம்மாவையோ அண்ணியோ வீட்டில் உள்ளவங்கள வேற யாரையாவது காட்டி
வீடியோ நாங்கள் இந்த அதான் அண்ணன்லாம் கூப்பிட்டுனா அந்த பக்கம் வீடியோ எடுத்துட்டு இருக்க இந்த செல்லு கையில தான் அந்தமாக போடுவோம்.
ஆமாம் நாங்கள் வீடியோ எடுக்கணும்னாவே அந்த மாதிரி போயிடுவாங்க. அதான் மற்றவங்கள ஏன் காட்டக்கூடாதுன்னா இதான் ஒரு Reason. தப்பான ஒரு கமெண்ட் வந்து அவங்கள அவங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது எல்லாருக்குமே. ஆனால் பெண்களுக்கு நம்ம வீட்டு பெண்களையும் ஆபாசமாக ஏதாவது ஒரு கமெண்ட் வந்துருச்சுன்னா அது தாங்க முடியாதுல்ல. அதனால தான் வேற யாரையுமே நாங்கள் வந்து வீடியோவில் காட்டுறதில்ல. என்னோட அப்பாவோடய போகுது. என்னப்பா
இது என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எதனா பண்ண பிரச்சனை இல்லை. இப்போ நான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கேன்
நான் சார்ஜ் சார்ஜ்னா கூட வாங்கிக்குவோம்.
நான் கல்யாணம் பண்ணாமல் இருக்கேன். எனக்கு எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்தாலும் என்ன பெருசு என்னோட போயிடும்.
ஆமாம்,
இப்போ அவங்களுக்கெல்லாம் மேரேஜ் ஆகிட்டு அவங்க ஃபேமிலியே நிறைய பேர் இருக்காங்க. அதனால அதனால தான் நாங்கள் வந்து மோஸ்ட்லியாக வந்து அவாய்ட் பண்ணுறது. நம்ம ரெண்டு பேருமே இருக்குமோ அப்படின்னு. அப்பா இதான் மொத்தம் வந்து அண்ணா அண்ணி எனக்கு. அவங்க வந்து தங்கச்சி கட்டி கொடுத்தாச்சு.
தங்கச்சி கட்டி விட்டாச்சு,
அடுத்தது நான் அப்பா.
ஃபோன் வந்தாச்சு,
ஃபோன் வந்துருச்சு, பேசுங்க.
பிஏபி ஃபோனு.
ஸோ ஒரு என்னப்பா கண்டினியூ பண்ணலாமா என்ன?
ம்
வாங்க. இதான் மக்களே நம்மளுடைய ஃபுல் இதான். நம்ம யாரையுமே வந்து வீடியோவில் காட்டுறதுக்கு இதான் முழுமையான காரணம். ஒரு சில இதுலலாம் காட்டிடுவோம். அந்த பொங்கல் வீடியோவில் கூட ஒருத்தவங்க பிங்க் சாரி கட்டிட்டு யார் யாருன்னு கேட்டீங்க, அவங்க தான் அண்ணி. அண்ணன் வந்து ஆர்டிஸ்ட்டு. அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டேலண்டான ஆள். ஆனால் வீடியோ ஒன்று போடலாமான்னு கேட்டால் கெட்ட என்னிடம் வராதீர்கள் தோழர் அப்படிங்கிற மாரி தான் அவர்லாம்
அந்த இதெல்லாம் வீடியோவெல்லாம் வரப்படாதும்மா.
மறவிடாம. சரி என்னப்பா,
வீடியோலாம் போயிட்டு நிறைய பேர் வந்து வேலை க ஏன் செஞ்சு விடணும் செய்ய முடியாது தான், அதனால தான் வேணாங்கிறோம்.
நல்லா மல்டிபிள் டேலண்ட்டு. சரிப்பா, இந்த வீடியோவில் இதான் எங்களை பற்றி தெரிஞ்சுட்டு. அரியலூர் பக்கத்தில் கீழே ஒரு கிராமம் நாங்கள். அதுக்கப்புறம் இந்த கண்ணாடி தான் நல்லாயிருக்கு. நீ போடுப்பா எப்படி இருக்கு?
எனக்கு வேணாம். கலர் எடுத்தாந்து அப்புறம் கண்ணாடி கலர், கருப்பு கலர்.
இல்லை இது போட்டால் கொஞ்சம் ஃபார்மலாக இருக்குன்னு.
ஆ அதான் நான் பார்த்தா மூஞ்செல்லாம் அடையாளம் தெரியலதான்
ம் சரி
உள்ள மாதிரி இருக்கு.
நிறுத்திக்கலாமா? இல்லை
ம் ஏன் நிப்பாட்டிக்கிறேன், உனக்கு என்ன வேலை? ஓ பஞ்சு மிட்டாய் அது வாங்கிக்கலாம்.
பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் இல்லை அது. ஏ ஓ பையா பாப்பா பாப்பா பஞ்சு மிட்டாய் இல்லைப்பா, அது வேற என்னமாப்பா.
ஆ
இன்னைக்கு தான் ஃபஸ்ட் ஹிந்திக்காரங்கெல்லாம் தமிழ்நாட்டுல தான் நம்ம ஊர் கிராமத்துக்கே வராங்கன்னா பார்த்து கொஞ்ச நாள் போனால் நம்மளை விரட்டி விட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லைப்பா, அவங்க அவங்க பொழைக்க வராங்க. ஏ கியா கியானா இல்லை என்ன பையா ஐசா
என்ன இருக்குது?
என்ன ice cream
ice cream ice cream பாதாம் பால்.
பாதாம் பாலா? ஐஸ்கிரீம் கொடுத்துருங்க.
வீடு நான் பார்த்தேங்க.
ஆ
ம் மூணு லாக் ஃபாலோவர் தானே?
ஏ ரெண்டு லாக். அது இன்ஸ்டாலா?
ஆ நான் பார்க்குது, நான் ஃபாலோ தான் பண்ணிட்டேன்.
இன்ஸ்டாலா? ஆமாம் ஆமாம். ஓ
அதனால தான் ஒன்றை ஐஸ் வாங்குறோம். முன்னெல்லாம் இந்த ஆறு அடிக்கும், இப்போல்லாம் மணியா.
ம்
உண்மையிலே ஃபாலோவர்ஸா நீங்கள்?
ம் இருங்க,
சத்யராஜ்.
நீ போடுங்க பேர் போடு.
ஜெய் ஸ்ரீராம்.
ஆ வந்து
ஆ ஆமாம், இப்போ ஃபாலோ பண்ணுறதுப்பா.
நான் மூணு பேர் தான் ஃபாலோ பண்ணுறேங்க.
பரவாயில்ல. தமிழ் புரியுமா உங்களுக்கு?
கொஞ்சம் கொஞ்சம் தான் புரியும்.
இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாலோ பண்ணுறீங்க, சூப்பர்.
ம்
பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை வந்து இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுங்க.
ம் ராஜஸ்தான்.
நீங்கள் என்ன ஊர்? ராஜஸ்தான். ராஜஸ்தான்
ம்
ராஜஸ்தான்லாம் சொல்லாதீங்க, ஒரு நம்மளை அடிப்பார், அங்கேருந்து வந்து வேலை பார்க்குறாங்க.
அங்கே எது வேலை இருந்தால் அழைச்சிட்டு போ.
ரெண்டு ஐஸ்கிரீம் கொடுத்துருங்க.
இந்த வீடியோ இன்ஸ்டாகிராமில் போடுறியா?
இது இது யூடியூப் யூடியூப் வீடியோ
ஆ
சரி சரி, YouTube நான் சப்ஸ்கிரைப் பண்ணேன்.
content video. ஆ இது நெக்ஸ்ட் வந்து உங்கள் நேம்?
பிரகாஷ் குர்ஜர்.
பிரகாஷ் குர்ஜர்.
குர்ஜர். ம்
ஓகே. அப்பா நேம் வந்து இளைய பெருமாள். My name Sathyaraj. இப்போ கா காசு இருக்கா போன்ட்டு.
போய் முன்னாடி சில்லு எடுத்துருவோம்.
எவ்வளோ பையா?
இருபது ரூபா.
இருபது ரூபா தானே வந்தா இருக்கு சில்லறை.
பத்து ரூபா இருபது ரூபா இப்போ கையில் வச்சுருப்போம். நூறு ஐம்பது தான் இருக்குது.
ஓகே.
அப்போ தான் நல்லா காமெடி பண்ணுவேன்.
ஆ அப்பா தான், அப்பாவுக்காக தான் சேனல் ஓடிட்டு இருக்கு. ஓகே பையா,
அடிச்சு நவுத்துட்டு இங்கே வந்து நீ வியாபாரமே பண்ணுற, எங்கள் ஆளு உங்கள் ஊருக்கு போயிட்டு வர தெரியாது. நானும் பட்டியல் டீ கூட கேட்டு வாங்கி சாப்பிட்றது.
அது கரெக்டு தான். அப்பா என்ன சொல்றாரு, அந்த பையன்கிட்ட போறப்ப, நீ இங்கேருந்து வந்து வியாபாரமே பார்க்குற ஒரு ஊரா, இது நம்ம ஆளுவெல்லாம் போனான்னா திரும்பி வர பாதை கூட தெரியாது அப்படிங்கிற.
சாப்பிட்றது கடையில் என்ன கேட்டு சாப்பிடணும் தெரியாது.
அவங்க வந்து வியாபாரமே பார்க்குறாங்க. ஸோ சரிங்க மக்களே, அப்படியே போயிட்டு
கரெக்டாக சொன்னது என்ன என்ன டைம் நல்ல டைம் ஐஸ்கிரீம்
பரவாயில்ல. அவன் அந்த பையன் நம்மளை
நல்லா வந்துருக்குது.
வந்துருக்காங்க. ஓகே மக்களே, ஸோ இந்த வீடியோ ஸ்டார்ட் இருக்க போய் ஒரு ஐஸ்கிரீம் கிடச்சிக்கிச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நம்மளை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கோம். இதுதான் அம்மாவெல்லாம் வீடியோவில் காட்டுறதுக்கு இதான் காரணங்க. அம்மா த யாருமே வீட்டில் மேக்ஸிமம் ஏதாவது ஒரு நெகட்டிவ் கமெண்ட் வந்து அவங்கள பாதிச்சிடக்கூடாதுல்ல. அம்மாவில் கமெண்ட் வ படித்து பார்ப்பாங்க. அதனால் எதுவாக இருந்தாலும் நம்மளோடய போகட்டும் என்னப்பா.
ம்
சரி மக்களே,
உனக்கும் ஒன்றும் கல்யாணம் காரியம் ஆகல. எனக்கு எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நம்மள எது சொன்னாலும் பரவாயில்ல.
ம்
அதனால தான், வேற எந்த காரணமும் கிடையாது.
மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு ஐஸ்கிரீமோட.
வணக்கம்.